இன்றைக்கி வீடியோவில் கார்லிக் chicken fry recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு நம்ம மசாலா எல்லாம் வறுத்து அரைக்க போகிறோம். கொஞ்சம் நம்ம ட்ரெடிஷ்னல் ஸ்டைலில் இது மிக்ஸ் ஆகிருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க recipe எப்படி பண்ணுறது பார்க்கலாம். இதில் நான் அரை கிலோ சிக்கனை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒன்றரை ஸ்பூன் தனியா பொடி, தேவையான அளவுக்கு உப்பு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது இதில் சேர்த்துருக்கேன். இப்போது இந்த மசாலா எல்லாமே எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இதை ஒரு தட்டு போட்டு மூடி அரை மணி நேரம் ஊற விட்டுடலாம். இப்போது ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு துண்டு பட்டை, பத்து கிராம்பு, பத்து வெந்தயம், கால் ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஸ்பூன் தனியா, பதினஞ்சுலேருந்து இருபது மிளகாயை நான் இந்த பேனில் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறேன். இது எனக்கு பக்குவம் தெரியுன்றதுனால நான் எல்லாமே ஒன்றா சேர்த்துட்டேன். இதில் எதுவுமே கருகக்கூடாது. கருகுச்சு அப்படின்னா chicken கருகுன மாதிரி வாசனை வந்துடும். ஸோ அதனால் எல்லாமே பக்குவமாக நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கொஞ்சம் பொறுமையாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது இந்த ஸ்பைஸ் எல்லாம் நல்லா வறுபட்டுடுச்சு. இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி பவுடர் கொர கொரன்னு இருக்கணும், நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போது ஒரு வாணலியில் மூணு ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். இதை லைட்டாக கலந்து விட்டுட்டு ஒரு வெங்காயத்தை சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த வெங்காயத்தை இப்போது ஒரு டூ மினிட்ஸ்க்கு வதக்கி விட்டுக்கலாம். கண்ணாடி பதத்துக்கும் கொஞ்சம் அதிகமாக வதக்கினா போதும். கோல்டன் ப்ரௌன் கலரில் மாறணும்னு அவசியம் இல்லை. இதில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறதில்ல. நம்ம சிக்கன்லேயே தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துட்டோம். இப்போது இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இதை எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே நான் ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாயை ரெண்டாக வெட்டி சேர்த்துக்கிறேன். இது வெறும் வாசனைக்காக சேர்க்குறோம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இப்படி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா சிக்கன் தான் ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இதில் சிக்கனில் இருக்க தண்ணி எல்லாமே வெளியே வந்திருக்கு. இப்போது இந்த தண்ணி எல்லாம் வற்றி வர வரைக்கும் நம்ம இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இந்த வறுவல் செய்யறதுக்கு மேக்ஸிமம் உங்களுக்கு டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும். சிக்கன் மட்டும் நம்ம முன்னாடியே மேரினேட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் நம்ம எல்லா ப்ராசஸுமே முடிச்சிடலாம். இப்போ தண்ணி எல்லாமே நல்லா வற்றி வந்துடுச்சு. இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இதை சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடி பக்கத்து ஸ்டவ்வில் வச்சிடுறேன். இப்போது இன்னொரு அடுப்பில் பேனை வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கிறேன். இதில் ரெண்டு பிரியாணி இலையை இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்க பொடியை இந்த எண்ணெயில் போட்டு வறுத்துக்கலாம். இந்த பொடி வறுக்கும் போது அவ்வளோ வாசனையாக இருக்கும். இது வறுபடுறதுக்கு ஒரு தேர்ட்டி செகண்ட் தான் ஆகும். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது ரொம்ப ஓவர் குக்கும் ஆகிடக்கூடாது. அவ்வளோதான். நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இந்த பொடியை நீங்கள் வறுக்கும் போதே வாசனை மூக்கு துளைக்க ஆரம்பிச்சிரும். அவ்வளோ சூப்பரான வாசனையாக இருக்கும். இப்போ எண்ணெயில் வறுத்து வச்சுருக்க இந்த பொடியை நம்ம சிக்கன் கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நம்ம கரம் மசாலா ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த பொடியை ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா சேர்த்து ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா cook பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த பவுடரை சேர்க்கணும். இப்போது நான் இந்த பவுடரை அப்படியே சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த மசாலா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதை நம்ம ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கணும். சிம்லேயே வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போது ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். ஒரு நிமிஷம் மட்டும்தான். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு நான் ஒரு முழு பூண்டை இடித்து வச்சுருக்கேன். அதை இதில் அப்படியே சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த பூண்டு சிக்கன் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். இப்போது இந்த பூண்டோட ஃப்ளேவர் சிக்கனோட நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்காக நான் ஒரு முப்பது செகண்ட் மட்டும் மூடி போட்டு மூடி வச்சுக்கிறேன். ஒரு முப்பது செகண்டுக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது சிக்கன் எல்லாமே நல்லா வெந்து வந்துடுச்சு. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் இருந்தாலும் நம்ம வறுத்து அரைச்சி இந்த மாதிரி செய்யும் போது ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்பவே ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும். வீட்டில் இருக்க எல்லாருக்குமே இந்த recipe கண்டிப்பாக பிடிக்கும். ஒரே மாதிரி சிக்கன் செய்யாமல் ஒரு முறை இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். இப்போது இது வெந்துடுச்சு. இதில் நான் வந்து கொத்தமல்லி தூவி இறக்கிக்கிறேன்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது வித்தியாசமாக recipe செய்யணும் அப்படின்னாலும் என்ன recipe ன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், நம்ம சேனலில் செஞ்சிடலாம். Thank you.